கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் என் தேவனும் நான் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான், கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் தீவிரமாய் நடப்பிப்பேன். நீங்க ஒண்டியா இருந்திருப்பீங்க, உங்களை பெரிய ஜனக்கூட்டமாய் மாற்ற போகிறார். ஒரு தொழிலை தொடங்கியிருப்பீங்க, பல தொழிலுக்கு அதிபதியாய் மாற்ற கர்த்தர் சித்தமாய் இருக்கிறார். அதுவும் ஏற்ற காலத்துல தீவிரமா, இதுதான் ஏற்ற காலம், உங்க காரியத்தை சீக்கிரமாய் செய்து முடிப்பார். எப்படின்னா, ரூத்துல அழகா சொல்லியிருப்பாரு. ரூத்து 3வது அதிகாரத்துல பாருங்க, அவன் மாமி நகோமியை வந்து ரூத்தை பார்த்து சொல்லுவா, நீ சௌக்கியமாய் வாழ்ந்திருக்க நான் சுகமா உன் சௌக்கியத்தை தேடாதிருப்பேனோ, என் மகளே நீ சுகமாய் வாழ்ந்திருக்க சௌக்கியத்தை தேடாதிருப்பேனோ. அதே அதிகாரத்துல 11ல பாத்தீங்கன்னா போவா சொல்றார், பயப்படாதே, உனக்கு வேண்டிய இடப்படியெல்லாம் செய்வேன், நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக. இது ஒரு ஓமை போல சொல்லன்னா, நகோமி ஊழியக்காரர், போவாஸ் கிறிஸ்துவுக்கு ஒப்புமை. இதுல என்ன சொல்றார்? உங்களை சுகமாய் வாழ வைப்பதுதான் என்னுடைய திட்டம். நீங்க நல்லா இருக்கிறது தான் கர்த்தருடைய சித்தம். அதுக்கு அந்த காரியத்தை நான் செய்யாம இருக்க மாட்டேன். இதே இந்த அதிகாரத்துல கடைசியில பாத்தீங்கன்னா அழகா சொல்லியிருப்பார், உன் காரியத்தை செய்து முடிக்கும் முன் அவன் இளைப்பாற மாட்டான். அந்த போவாசாக இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புமையா சொல்றேன், உங்க காரியத்தை செய்து முடிக்கும் முன்பு இயேசு அவர் சும்மா இருக்க மாட்டார். எந்த காரியம்? கோர்ட்ல கேஸா இருக்கலாம், கணவன் மனைவி பிரிந்திருக்கலாம், உங்க வீட்டுல சொத்துல பிரச்சனை இருந்திருக்கலாம், சகோதரர்களுக்குள்ள ஒரு மனம் இல்லாமல் இருந்திருக்கலாம். அது எந்த காரியமா இருந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை தாங்க. நிச்சயமா சொல்றேன், இது அப்படியே நடக்கும். சீக்கிரமா இப்பவுமே உங்க காரியத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து உங்க குடும்பத்துல சமாதானத்தை நிலைநாட்ட கர்த்தர் சித்தமா இருக்கிறார். நீங்க நல்லா இருப்பீங்க. நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றப் போகிறார். வெண்கலத்துக்கு பதிலாக ஏசாயா 60ல சொல்லியிருப்பார், வெண்கலத்துக்கு கல்லுக்கு பதிலாக இரும்பு, இரும்புக்கு பதிலாக வெண்கலம், வெண்கலத்துக்கு பதில் பொன்னாக மாறுமா. அப்படி உங்களை கொண்டு ஜொலிக்க பண்ண போகிறார். உங்க துக்க நாட்கள் முடிந்து போனது, நீங்க மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்து ஆசீர்வதிப்பேன். எங்க நல்ல தகப்பனே, நீ நல்ல வார்த்தை சொல்லி இருக்கிறீங்க. நான் சொன்னதை சீக்கிரமா செய்ய போறேன். இன்னைக்கு சொன்னதெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதத்திலே செய்து முடித்து ஆண்டவர் தகப்பன் இந்த வருடம் மகிழ்ச்சியா இருக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.